நான் உங்கள் Tsr பேசுகிறேன். ஸோ இப்போ best fast food G R T opposite, T Nagar G R T opposite. எப்போ வந்தாலும் சாம்பிளிங்க்கு ஷோக்கு வச்சுருவாங்க, அதை அவங்களே சாப்பிட்ருவாங்க. உள்ளேருந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரை பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. இப்போ நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன் கொத்து பரோட்டா with brain fry, chicken liver.
Chicken gravy,
One minute. Chicken liver ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரை.
chicken gravy, ரத்தம் பொரியல், ரத்தம் பொரியல்,
இது ரத்த பொரியல், ஃப்ரெஷ் ரத்த பொரியல்,
மட்டன் கலாகரி, மட்டன் கலாகரி,
மட்டன் தலைக்கறி சூப்பர்.
சிக்கனால் கிரேவி, சிக்கனால் கிரேவி, chicken gravy,
ஆ என்ன gravy? Chicken gravy,
prawn fry,
இறால் fry,
pepper chicken,
prawn fry,
pepper chicken,
pepper chicken,
karamba fry,
pepper chicken குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் பெப்பர் சிக்கன், கடம்பா ஃப்ரை, கனவா மீன் ஃப்ரை,
karamba mutton,
mutton fry, அப்புறம் கொண்டாங்க
mutton liver,
liver fry, ஆட்டு ஈரல். இவ்வளோ வெரைட்டி சாப்பிட்லாம். இதுக்கு இடையில
chicken leg piece,
chicken leg piece. நான் வந்து ஒரு cauliflower சாப்பிட்றேன், broccoli,
fry, mean fry, mean fry,
fish fry,
இந்த ஃபிஷ்.
எகைன் மீன் ஃப்ரை. இப்போ நான் சாப்பிட போகிறது வெஜிடபிள், சுட்ட வெஜிடபிள், நோ ஆயிலி நத்திங், சுட்ட வெஜிடபிள். என்னுடைய கொத்து புரோட்டா, கொத்து புரோட்டா பிரைன் கொத்து புரோட்டா கிரேவி. ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸ். இது வெஜிடபிள் கொஞ்சம் கம்மியாகிடுச்சு, ஏன்னா வீட்டிலேருந்து புறப்படும் போது வெஜிடபிள் ஆ ஆனியன் ஸ்லைஸ் லிக்கா. So vegetable with parotta with brain fry,
இல்லைண்ணா, Brain mixing சொல்லு. Brain mixing.
brain brain with parotta, kothu parotta.
Super.
என்ன road?
With
Thyagaraya road. Thyagaraya road.
T Nagar near T R T Bakoli.
பேச
Combination. இது என்ன gravy?
Mutton
Chicken chettinad mutton gravy.
அவர் சாப்பிட்டு அப்படியே திரும்பிப்பான். வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீ கஜேஷ் நடிகர் பேசுகிறேன். இப்போ நான் சாரி நானும் Tsr அண்ணனும் நம்ம தியாகராயா ரோட்டில் இருக்கக்கூடிய ஜிஆர்டி கிராண்டேஸ்க்கு ஆப்போசிட்டில் கல்யாண் ஜுவல்லர்ஸ் பக்கத்தில் நம்ம ஹோட்டல் பேர் என்னென்ன?
எல்லாம் கரம் பாணிகள்.
Best fast best fast food.
Best fast food. அதில் பெஸ்ட்டான டிஷ்ஷெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப பின்னியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து மூளை பிரைன் பிரைனையும் முட்டையும் போட்டு கொத்து பரோட்டா பண்ணி அதை சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அவரை பில்லு போட்டுக்கிறேன், நீங்க வாங்கி.
சொல்லிடவா?
அடுத்தது வந்து லிவர் ஃப்ரை சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்னும் நிறைய ஐட்டம்ஸ்லாம் காட்டியிருக்கோம். எல்லாத்தையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது எல்லாமே.
மூணு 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 பரோட்டா ரெண்டு பார்சல், ஆறு பரோட்டா அவருக்கு பில்லு சேர்க்கணும்.
ஆ சார், கரம் பானி.
ஆறு பரோட்டா மூணு மூணு ரெண்டு பார்சல்.
சார், கரம் பானி.
கரம்பானி கொடுப்பா, எனக்கு ஒரு கிளாஸ்
Hot water.
Hot water ஒரு கிளாஸ் கொடு. பச்சை தண்ணி கலந்து குடிக்காதீங்க,
ஹோட்டலெல்லாம் எதிர்பார்க்க முடியாது.
கொஞ்சம் காரம் வச்சுக்கலாம்.
Hot water best for digestion. Vegetables parotta with brain, மூளை மூளை ஃப்ரை.
போர்டு போர்டு.
ஹலோ, நான் உங்கள் Tsr சார் பேசுகிறேன். காலையில் இப்போ டென் ஓ கிளாக் டிஃபன். ஏன்னா மைனிங் முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறது இட்லி வித்து கீரை. இட்லி வித்து கீரை. ஓகே, இட்லி வித்து கீரை சூப்பராக இருக்கும். வேணும்னா நமக்கு வெங்காய சட்னி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காய சட்னி சூப்பர். அப்புறம் ஒரு மட்டன் எலும்பு, ஆஹா மட்டன் எலும்பு, மட்டன் நல்லி எலும்பு. இந்த மசாலா ரொம்ப காம்பினேஷன் நல்லாயிருக்கும்.
ஆஹா, என்ன அருமை! உமிழ்நீர் ஓடுது. இந்த உணவை ரசிக்கலைன்னு வச்சுங்களேன், வாழ்க்கையே இல்லை. மிளகாய் இட்லி வித்து இப்படி டைலூட் பண்ணி சாப்பிடணும். பருப்பு, பருப்பு கீரை, பருப்பு கிரேவி. ஆ, இது ஒரு ஸ்டைல். இட்லி இப்படி தான் சாப்பிடணும் வித் நல்லி.
வாங்க மேஜர், அங்க பாத்தீங்களா?
இப்போ வர்ற நல்லியில் இந்த மாஞ்சம் இருக்கிறது இல்லை. ஒன் மோர். சரி, இருக்கட்டும். இப்போ நல்லி எலும்பு, நெஞ்சு கறி நல்லா மென்று சாப்பிடணும்.
நான் மென்னுக்கிட்டே இருக்கேன், நீ எப்போ முழுங்கலான்னு சொல்லு.
இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Variety food happy mood.
டேய், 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 புடுடா, புடுடா, புடுடா. மயில் சாஞ்சிட்டான்.